சிபி பிரதர் தான் வந்து என்னை வந்து உடம்பை குறைக்கணும்னு சொன்னார். அப்போ கூட நம்ம எஸ்கே பிரதர் சொன்னார்.
பண்ணையாரும் பத்மினியை பத்தி பேசாம போயிடவே முடியாதுங்க. அதுல ஒரு கேரக்டர், அது பயங்கரமான கேரக்டர்.
அதான் பிரதர் பீடை பீடை என்கிற பெருச்சாலி.
ஆமா, பெருசு.
இன்னைக்கும் முதல் படம் நடிகன் மாதிரி முதல் படம் நடிச்சா எப்படி சார் சார் ஒரே ஒரு உண்மை சார், சார் அதை மட்டும் பண்ணிக்கிறேன் sir, sir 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 please sir please sir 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 அப்படி டைரக்டர்கிட்ட அப்படி கேட்பாரு.
Pretty Holiday Resort, CK with DK, presented by Tamil Matrimony and Velammal Nexus. Brother, Eswaran பத்தி பேசிட்டோம். டான் கூட ஒரு டான் பண்ணீங்க, ஓகேவா?
ஆமா
ஸோ கண்டிப்பா அது ஒரு காலேஜ் சீக்வன்ஸ் செட்டாவே பயங்கர கலகல கலன்னு இருந்திருக்கும்.
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, ஆமா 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 ஆமாம் ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
அது நான் படிச்ச காலேஜில் ஷூட் பண்ணீங்க சத்யபாமால. எப்படி இருந்துச்சு பிரதர் சிவா பிரதர் கூட அது? ஏன்னா அவர் பயங்கரமா கிரிக்கெட் ஆடுவாரு.
ஐயோ பிரதர், நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன் பிரதரை பற்றி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம் பிரதர். எனக்கு வந்து அது வந்து வாழ்க்கையில் வந்து அவருடைய நட்பு, அவருடைய அன்பு கிடைச்சது, அவர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சது, அவருடைய பழக்க வழக்கம் கிடைச்சதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டு. எனக்கு வந்து அது வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் பிரதர். டானில் எனக்கு அவர் கூட நடிக்கிறதுக்கும் டானில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி பிரதருக்கு ரொம்ப பெரிய நன்றி இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். டான் வந்து லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மெமரி பிரதர். கிட்டத்தட்ட அந்த படம் நடிக்கும்போது நமக்கு வந்து ஒரு 31 வயசு 32 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அதில் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக நடிக்கிறோம், நம்மளை உடம்பை குறைக்க வச்சு.
கரெக்டா இருந்தீங்க.
ஆமாம் பிரதர், அதாவது எல்லாருமே வந்து விலங்குக்காக நீங்கள் உடம்பை குறைச்சிங்களான்னு கேட்டாங்க. இல்லை, நான் டானுக்காக தான் உடம்பை குறைச்சேன். சிபி பிரதர் தான் வந்து என்னை வந்து உடம்பை குறைக்கணும்னு சொன்னார். அப்போ கூட நம்ம எஸ்கே பிரதர் சொன்னார், உடம்ப குறைச்சா என் கூட ஃப்ரெண்டாக நடிப்பீங்க, உடம்ப குறைக்கலாம் ஆப்போசிட்ல முனிஷ்காந்த் அண்ணன் பக்கத்தில் பாத்தியாரா நடிப்பீங்க அப்படின்னாப்புல. அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ டானுக்காக தான் ஒரு 4 மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோ கிட்ட குறைச்சி அந்த ஸ்டூடெண்ட் லுக்குக்காக நடித்தேன்.
ஆமா,
ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பிரதர். அந்த உடம்பை குறைச்சி நம்ம ஒரு 31 வயசுல வந்து ஒரு 20 வயசு காலேஜ்னா என்ன ஒரு 17 வயசு இருக்குமா, 18 வயசு ஆளா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க மக்கள்.
17 18 இருக்கும்.
அந்த மாதிரி அந்த உடம்பை குறைச்சி நடிக்கிறதுக்கே எனக்கு வந்து அதுவே எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா
இதெல்லாம் டான் மூலமாக நடந்தது. ப்ளஸ் டானோட மெமரிஸ், லைஃப் டைம் மெமரிஸ்.
கண்டிப்பா.
ஏன்னா டெய்லி காலேஜ் ஃபுல்லாக college atmosphere, students, SK brother, நம்ம director CP brother, RJ Vijay மச்சான், சிவாங்கி, பார்த்தீங்களா பிரியங்காங்கிறாங்க.
பிரியங்கா அருள்மோகன் இல்ல ஹீரோயின் பத்தி பேச
ஆமாம்மா கண்டிப்பாக அவங்க பிரியங்கா மோகன் எல்லாருமே ஃபன்னாக தான் ப்ரோ இருக்கும். டெய்லி காலேஜ் போயிட்டு வெளியே வர்ற மாதிரி தான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இதில் வந்து எஸ்ஜே சூர்யா சார் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
இருக்கும்.
ஐயோ எஸ்ஜே சூர்யா சாரெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பிரதர். அவர் நடிக்கிறத அப்படி இங்கே நின்று அவர் வந்து ஒவ்வொரு சீனையும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஒவ்வொரு டயலாக்குக்கும் எப்படி வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு, அந்த பாடி லாங்குவேஜ் எப்படி பண்ணுறாரு. நம்ம வந்து ஒரு அப்கமிங் ஆக்டராக இருக்கிறோம், அவர் வந்து ஒரு பெரிய சீனியர் ஆக்டரு, ஒரு டைரக்டரு. ஸோ ஒவ்வொரு சீனையும் அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது, இப்படி ஆப்போசிட் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நானும் அவர் நடிக்கிறான்னு தெரிஞ்சாவே போய் ஸ்பாட்டில் நின்றுவேன். நமக்கு அங்கே ஷார்ட் இல்லைன்னா கூட போய் நின்று பார்ப்பேன், தூரத்தில் நின்று ஆஹா எப்படி நடிக்கிறார் பாரு, கற்றுப்பேன் பிரதர்.
கண்டிப்பா.
நிறையா அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கலாம். இன்றைக்கும் முதல் படம் நடிகன் மாதிரி முதல் படம் நடித்தா எப்படி சார் சார் ஒரே ஒரு உண்மை சார், சார் அதை மட்டும் பண்ணிக்கிறேன் sir, sir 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 please sir please sir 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 அப்படி டைரக்டர்கிட்ட அப்படி கேட்பார். இவர் டைரக்டர் சிவி பிரதர் வந்து சார் கரெக்டாக இருக்குது சார், எனக்கு தேவையானது கிடச்சி சார். இல்லை சார் எனக்கு ஒரே ஒன்று சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு அவரோட ஒரு ஸ்டைலில் சொல்லுவார்.
சூப்பர் சூப்பர்.
உடனே இவரும் சரியும்பார்.
கண்டிப்பா
அந்த மாதிரி கேட்டு இன்றைக்கும் வந்து அதை எப்படியாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி டைரக்டர்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணுன்ற அந்த ஒரு உழைப்பு இருக்குல்ல, அது வந்து அவர்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரானரி இருக்குது எஸ் ஜே சூர்யா சார்கிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி டான் நிறைய மெமரிஸ் இருக்குது.
கண்டிப்பாங்க.
ம்
நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த படங்கள் வெப் சீரிஸ்ல வந்து விலங்கு வந்து என்னைய பயங்கரமா ஈர்த்துச்சுன்னு சொல்லலாம்.
சரிங்க பிரதர்.
ஏன்னா விலங்குல வந்து ஒரு அதாவது இந்த ஊர்ல இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த ஒரு செட்டப் இருக்குல்லங்க, அது ஒரு ஃபேமிலியா இருப்பாங்க.
ஆ ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர்.
அப்போ நீங்க உங்களுடைய வார்த்தைகள், நீங்க பேசுற துணி, இது எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்புடையதா இருந்துச்சு.
ஆமாம் பிரதர்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிரசாந்த் டைரக்டர் கூட எப்படி இருந்துச்சு ஆக்சுவலி?
அதாவது பிரசாந்தெல்லாம் வந்து எப்படின்னா பிரதர், அவன் தான் நான் தான் அவன். என்னுடைய நண்பன் பிரதர், என்னோட உயிர் நண்பன்.
சூப்பர்.
நம்மளை காப்பாத்துறதுக்காகவே வானத்துல இருந்து சில தேவதைகளை கடவுள் அனுப்பி விடுவார்ல பிரதர்.
நண்பன்கிற பேர்ல
ஆமாம் நண்பன்ற பேர்ல. அந்த மாதிரி எனக்காக அனுப்பப்பட்ட கடவுளால் வந்த கடவுள் மூலமா எனக்கு கிடைச்ச ஒரு தேவதை பிரதர் அவர். அவர் ஆண் தேவதை பிரசாந்த். ஏன்னா நம்மளுடைய நண்பர்களுக்கு, ரொம்ப நெருங்கிய நண்பர்களுக்கு தான் வந்து பிரசாந்துக்கு, நம்ம டான் டைரக்டர் சிபி பிரதருக்கு, அப்புறம் வந்து அயலான் டைரக்டர் ரவிக்குமாருக்கு, அப்புறம் நம்ம சித்தா டைரக்டர் அருண்குமாருக்கு, இவங்களுக்கெல்லாம் தான் உண்மையிலே நமக்கு வந்து எந்த மாதிரிலாம் நடிக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை இருக்குன்னு இவங்களுக்குலாம் தெரியும்.
தெரியும்.
அதில் பிரசாந்துக்கு வந்து நான் ஃபுல்லாக அவன் கூட தான் நான் ட்ராவல் பண்ணேன். அவன் ஃபேமிலி, என் ஃபேமிலி, எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. இந்த மாதிரிலாம் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ விலங்கு ஸ்கிரிப்டை முடிச்சுட்டு சொல்லும்போது அதில் ஒரு நகைச்சுவை கேரக்டர் இருந்துச்சு.
ம்
படித்து முடிச்சுட்டு மாப்பிள்ளை இஷ்டானரே மாப்பிள்ளை ஸ்கிரிப்டு கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் மாப்பிள்ளை அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியே மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ண வேண்டியது இருக்கா, டே இதுவே சூப்பராக இருக்கடா, இன்னும் என்னடா இம்ப்ரூவைஸ் பண்ண போகிற பாரு, இன்னும் நல்லா பண்ணுண்டா அப்படின்னா. சரி இது வந்து அந்த கேரக்டர் தான் எனக்கு அப்படின்னு நானாக கேட்டேன்.
ம்
அந்த கேரக்டரில் நான் சொல்கிறேன் அப்படின்னு. சரி எந்த கேரக்டராக இருக்கும், நம்ம பண்ணால் அந்த கேரக்டர் மட்டும் தானே பண்ண முடியும், இவன் எந்த கேரக்டர் சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாமே ஃபைனல் பண்ணி ஸ்கிரிப்டை லாக் பண்ணதுக்கப்புறம் கருப்பு கேரக்டர் நீ தான் பண்ணுற. என்னடா சொல்கிற, என்ன ஏதாவது கலாய்க்கிறியா, கருப்பு கேரக்டரா, அது ரொம்ப கோபமான கேரக்டரா ஆச்சடா, பார்க்குறவனெல்லாம் அடிக்கிற கேரக்டராச்சடா, எப்படிடா? நான் சொல்கிறத கேளு, நீ நம்பு, கண்டிப்பாக அதை நீ பண்ணு, உனக்கு அது மிகப்பெரிய ஒரு பேரை கொடுக்கும் அப்படின்னு சொன்னான். நிச்சயமாக நீ பண்ணுறா நான் சொல்கிறேன்டான்னு சொல்லி அவன் தான் கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நான் வந்து அதுக்கப்புறம் கருப்பு கேரக்டரை பண்ணேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, எல்லாருமே உங்களுக்கு பிடிச்சிருந்து எல்லாருமே பாராட்டினீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு வந்து கருப்பு கேரக்டர் வந்து நண்பன் பிரசாந்த் கொடுத்த கருப்பு கேரக்டர் இன்னைக்கு என் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கு. என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பா. இல்லைங்க, பிரசாந்த் அவர்களுடைய அது ஒரு டைரக்டரா, ஒரு ஆண் தேவதையா, ஒரு நண்பனா உங்களுடைய ஒரு மிகப்பெரிய பொட்டன்ஷியலை அன்லீஷ் பண்ணியிருக்காருன்னு நான் நம்புறேங்க. ஸோ நம்ம Bala Saravanan அப்படி இருக்கு, அவர் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பேசிட்டு பண்ணையாரும் பத்மினியை பத்தி பேசாம போயிடவே முடியாதுங்க. அதுல ஒரு கேரக்டர், அது பயங்கரமான கேரக்டர்.
அதான் பிரதர், பீடை பீடை என்கிற பெருச்சாளி.
ஆமா, பெருசா
அதாவது பீடை பீடன்னு சொல்லுவான், கோவப்படுவான். ஊரில் எல்லாரும் என்னை பீடைன்னு சொல்லுவாங்க, எனக்கு வெறுப்பா இருக்கு. உன்னை சரி உன்னை பீடைன்னு சொல்ல, அப்போ உன் உண்மையான பேர் என்ன? பெருச்சாளி. அதுக்கு பீடையே பரவாயில்லையடா அப்படி.
பரவாயில்ல,
இது எல்லாமே நம்ம நண்பன் அருண்குமாரோட டைரக்ஷன், அருண்குமாரோடைய ரைட்டிங் தான்.
நல்ல எழுத்துங்க அது ஆக்சுவலி. ஆமா,
அதான் சார் சொல்கிறேன், அருண்குமார் வந்து சின்ன வயசுலேருந்து நானும் அருணும் வந்து அருணும் வந்து எனக்கு வந்து பிரசாந்த் மாதிரியே, அதுவும் அவனும் ஒரு பெரிய ஒரு ஆண் தேவதை.
இன்னொரு ஆண் தேவதை.
ஆமாம், ஒரு மிகச்சிறந்த நண்பன். நானும் அருண்லாம் வந்து ஒரே ஊர், கிட்டத்தட்ட ஒரே தெரு. நம்ம வீடு கடைசினா அவன் வீடு வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிற டிஸ்டன்ஸுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வீடு. அவங்க அம்மாட்ட நான் டியூஷன்லாம் படிச்சிருக்கேன்.
சூப்பர்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒன்றா கிரிக்கெட் ஆடிட்டு ஒன்றா பேட்மிண்டன்லாம் ஆடுவோம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு. ஒரே ஸ்கூலில் படித்தோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 கிளாஸ். எனக்கு 1 இயர் சீனியரு, ஆனால் வயசெல்லாம் ஒன்று தான்.
ஓகே.
எனக்கு முன்னாடி அவர் ஸ்கூல் சேர்ந்துட்டாப்புல, கொஞ்சம் அறிவு அதிகமாக இருக்கனால.
ம்.
அதுக்கப்புறம் வேறு ஸ்கூல் போயிட்டாப்புல. அப்புறம் ஆனால் ஜாலியாக விளாண்டுட்டு தான் இருப்போம். ஸோ அப்போ இருந்து அருண் எடுத்த ஒரு 5-6 ஷார்ட் ஃபிலிம் இருக்குது நாளைய இயக்குனருக்காக. அந்த 6 ஷார்ட் ஃபிலிமில் 5 ஷார்ட் ஃபிலிமில் நான் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
கேரக்டர்.
அதில் ஒரு 2 ஷார்ட் ஃபிலிமில் ப்ரொட்டகனிஸ்டாகவே நடிச்சிருக்கேன்.
ம்.
அந்த அளவுக்கு அருணுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம நான் கூட இருக்கனால, நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கனால நமக்கு என்ன ஆசை அப்படிங்கிறது அருண் ஆகட்டும், பிரசாந்த் ஆகட்டும், ரவிக்குமார் பிரதர் ஆகட்டும், நம்ம டான் டைரக்டர் சிபி பிரதர் ஆகட்டும், நம்மளுடைய நண்பர்களாக சொல்லப்பட எல்லாருக்குமே ஆகட்டும், நமக்கு வந்து எல்லா விதமான கேரக்டர் பண்ணணும் நமக்கு ஆசை.
கரெக்ட் தான்.
நம்ம காமெடி கேரக்டராக நடிக்கணும், நம்ம காமெடியனாக நடிக்கணும், ஒரு வில்லனாக நடிக்கணும், ஒரு ஹீரோவாக நடிக்கணும், ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் பண்ணணும், கருப்பு மாதிரி ஒரு கோபமான ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் பண்ணணும், எல்லாமே நமக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அது நம்ம நண்பர்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களுக்கு அப்போ அவங்க எழுதும்போது நம்ம மற்ற படங்களில் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒன்று மாற்றி தான் நமக்காக எழுதுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி தான் அருண் வந்து எனக்கு பீடா கேரக்டர் கொடுத்தாப்புல பண்ணையாரும் பத்மினியில். பீடா கேரக்டரில் எல்லாமே இருக்கும், காமெடி இருக்கும், எமோஷன் இருக்கும். முக்கியமான ஒரு விஷயத்த பீடா கேரக்டர் தான் வந்து பண்ணையாரும் பத்மினியில் நடத்தும். அதாவது அந்த கார் ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும் இடையில. இந்த கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா ஒரு மாதிரி எல்லாருமே சென்டிமெண்டலாக பேடாக ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அந்த ஊரில் எதுவுமே நல்ல விஷயம் நடக்காது, அந்த வீட்டில் எதுவுமே நல்ல விஷயம் நடக்காதுன்ற மாதிரி ஒன்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த காரை ஸ்டார்ட் ஆகிறதே பீடையால் தான் ஸ்டார்ட் ஆகும். பீடை ஏறி முன்னாடி உட்காருவான், வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸ்டார்ட் ஆயிடும்.
உடனே சேதன் என்ன சொல்லுவார், ஏ பீடை பீடை இன்னொருத்தர் உட்கார இன்னொருத்தர் உட்காராரு, மறுபடியும் ஜம்ப் பண்ணி உட்கார வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே வந்து எல்லாருமே அப்படிதான் படமே முடியும்.
Correct correct.
அந்த மாதிரி அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டராக இருக்கும். ப்ளஸ் பண்ணையார் கூடயும் பண்ணையார் அம்மா கூடயும் ஃபுல்லாக அந்த கேரக்டர் அவங்க லைஃப்லேயே இருப்பான்.
லெங்க்தா இருக்கும். ஆமா
அவங்களுக்கு குழந்தை பிள்ளைலாம் வந்து கல்யாணம் பண்ணி போயிருப்பாங்க.
ஆமா,
என்னதான் அவங்க வேலைக்காரனாக இருந்தாலும் நீங்கள் அருணோட பிரில்லியண்டான ரைட்டிங் எப்படி இருக்கும்னா, அந்த பீடை கேரக்டரை பண்ணையாரும் பண்ணையார் அம்மாவும் தப்புல மாதிரி தான் பார்த்துப்பாங்க. இவன் தான் குளிக்க மாட்டான், தலை சீவ மாட்டான், இவன் தான் வந்து சுத்தபத்தமாக இருக்க மாட்டானே தவிர அவங்க ரெண்டு பேரும் அவனை வந்து அன்பாக தான் பார்த்துப்பாங்க.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா
அந்த அளவுக்கு வந்து அருண் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ரைட்டர், டைரக்டர்.
கண்டிப்பா.
அவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக கிடச்சது.